வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. என்ன சீரியலை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா சிறகடிக்கும் ஆசை. இந்த சீரியல்ல இன்றைய எபிசோட்ல வந்து கார்த்தியிடம் கார் சாவியை ஒப்படைக்க மீனா கார் ஓட்டும் போது எந்த கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாது என்று கண்டிஷன் போடுகிறார். பிறகு கார்த்தி, நீ இந்த மாதிரி இன்னும் பெருசா வளரணும், முத்து என்னை மாதிரி நிறைய பேர் உங்கள்கிட்ட வேலை செய்யணும், நீ பெரிய தொழிலதிபர் ஆகணும் என்று வாழ்த்தி பேச மனோஜ் இவன் தொழிலதிபரா என்று கிண்டல் அடிக்க முத்து ஆமா இவன் தான் பெரிய தொழிலதிபர், 4 லட்சத்தை ஏமாத்திட்டு வந்திருக்கிறான் என்று கலாய்க்கிறார். அதன் பிறகு விஜயா மனோஜுக்கு சப்போர்ட் செய்து பேசி பல்பு வாங்குகிறார். பிறகு மனோஜ் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கற்றேன், நான் போய் ஒருத்தரை பார்த்துட்டு வாரேன் என்று கிளம்பி வருகிறார். மனோஜ் சந்தோஷுடன் ஜோசியர் ஒருவரை பார்த்து தனக்கு வந்த லெட்டரை கொடுத்து இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை வருமா என்று கேட்க மனோஜ் முகத்தை பார்த்த ஜோசியர் உன்னை பார்த்தா ஃப்ராடு மாதிரி தான் தெரியுது, கண்டிப்பா பிரச்சனை வரும் என ஷாக் கொடுக்கிறார். உனக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னா நான் சொல்ற மாதிரி ரெஸ்ட் போடணும் என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலர் ரெஸ்ட் போட வேண்டும் என்று லிஸ்ட் போடுகிறார். மனோஜ் என்ன சாமி பரிகாரம் ஏதாவது சொல்லுவீங்கன்னு பார்த்தா ரெஸ் மாத சொல்றீங்க என்று கேள்வி கேட்க நான் சொல்ற மாதிரி செய்யலைன்னா நீ நடுத்தருவுக்கு வந்து பிச்சை தான் எடுக்கணும் என்று பயம் காட்டுகிறார். அதோடு மனோஜ் சட்டையை கலட்ட சொல்லி ஒரு மஞ்சள் கலர் டவலை கொடுத்து போத்திக் கொள்ள சொல்கிறார். அடுத்ததாக முத்து மீனா உண்டியலில் காசு சேர்ப்பதற்காக புது உண்டியலை வாங்கிட்டு வர இதை பார்த்த விஜயா ரோட் ரோட்டா போய் பிச்சை எடுத்து அதுல வர காசை வச்சுதான் ரூம் கட்ட போறீங்களா என்று நக்கலாக பேச மீனா இதுல காசு சேர்த்து வச்சு ரூம் கட்ட போறோம் என்று சொல்கிறார். 1 ரூபா 2 ரூபா 3 ரூபா போட்டு ரூம் கட்ட போறீங்களா என்று கிண்டலாக பேசிக் கொண்டிருக்க மனோஜ் அம்மா என்ன பிச்சைக்காரன் போல கூப்பிட விஜயா திரும்பி பார்க்க முத்து அம்மா சொன்ன மாதிரி பிச்சைக்காரன் வந்துட்டான் என்று கலாய்க்கிறார். விஜயா என்னடா இது கோலம் என்று போர்வையை இழுக்க மனோஜ் இது எனக்கு கவசம் என்று சொல்வதோடு என்னுடைய தனிப்பட்ட விஷயத்துல தலையிடாதீங்க எனவும் சொக் கொடுக்கிறார். முத்து இதையே வைத்து விஜயாவை கலாய்க்கிறார். பிறகு ரோஹிணி உண்டியலை பார்த்து கிண்டல் அடிக்க முத்து இதை மனோஜ் ரூம்ல வைக்கலாம், திருடன் கையில் சாவி கொடுத்தா தான் திருடு போகாம இருக்கும் என்று ரோஹிணியை கலாய்த்து வெறுப்பேற்ற ரோஹிணி கோபப்பட மீனா உள்ள போய் நீங்களே பாருங்க அவர் ஏன் இப்படி பேசுறாருன்னு உங்களுக்கு புரியும் என்று பதிலடி கொடுக்கிறார். பிறகு ரோஹிணி ரூமுக்குள் வர மனோஜ் கெட்டப்பை பார்த்து அதிர்ச்சி அடைந்து என்ன இது என்று கேட்க இனிமேல் இப்படித்தான் என ஜோசியரை பார்த்த விஷயத்தை சொல்ல ரோஹிணி உன்னுடைய பயன்தான் எல்லாத்துக்கும் காரணம் என்று திட்ட மனோஜ் தனது முடிவில் உறுதியாக இருக்கிறார். மேலும் ஒரு வாரத்துக்கு கடைக்கு வரமாட்டேன், நீ கடையை பார்த்துக்கொள் என்று சொல்கிறார். இத்துடன் இன்றைய சிறகடிக்கும் ஆசை சீரியல் எபிசோட் முடிவடைகிறது. யாரெல்லாம் இந்த சீன் பாக்குறீங்க? ரொம்பவே ஓவர் கலாயா போய் கொண்டிருக்குது. ஸோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.